ஆனா அவ்வளோ போதையிலையும் உங்க எக்ஸுக்கு ஸ்பெஷல் சேர் போட சொல்லி சண்டை போட்டீங்க பாருங்க.
ஐயோ போதும் நிறுத்து. உன்னை ரொம்ப நல்ல டாக்டர்கிட்ட கூட்டு போயிட்டேன் போல இருக்கு. எப்படி எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருக்க?
அதெல்லாம் அப்படிதான், ஒரு சில விஷயம்லாம் பொண்ணுங்க சாகுற வரைக்கும் மறக்க மாட்டாங்க.
எது எப்படியோ, அதான் உனக்கு இந்த மறதி பிரச்சனை முடிஞ்சுல. உன் தம்பி வேற.
ஐயோ தம்பின்னு தாங்க ஞாபகம் வருது, நாளைக்கு அவன் இங்க வரானா, உங்களை பஸ் ஸ்டாண்ட் வந்து பிக்கப் பண்ண சொன்னான். ஐயோ என்னாச்சு? எங்க தண்ணி எடுத்துட்டு வரட்டா?
என்ன மாம்ஸ் ஜாலியா பாட்டு பாடிட்டு வந்துட்டு இருக்கீங்க? என்ன மாம்ஸ் இவ்வளோ கோவமா இருக்கீங்க? உங்களை சில் பண்ணதான் ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கேன். எப்படி?
Cheers. மாப்பிள முடியல மாப்பிள.
என்னாச்சு மாம்சே?
உங்க அக்கால தான்டா. அப்பா அவளை ஒவ்வொரு நாளும் சமாளிச்சு முடிக்கிறதுக்குள்ள உயிர் போய் உயிர் வருது. அப்பப்ப என்னையவே மறந்துடுறா மாப்பிள.
அட போயா, கூட பிறந்த என்னையே மறந்துட்டா நீலாம் ஏமாத்திரம். சாரி மாம்ஸ், அப்படி ஃப்ளோவில் வந்துருச்சு.
கழுதா அதை விடு மாப்பிள. இன்னொரு ரவுண்டு போடு. ஏன் மாப்பிள ஒரு டவுட்டு, கல்யாணம் பண்ணி ரெண்டு வருஷம் கூட என்னால் இவளை வச்சு சமாளிக்க முடியல. எப்படி உங்க அப்பா இவளை வச்சு இருபத்தி மூணு வருஷம் சமாளிச்சான்?
மாம்சே, இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு.
என்ன சொல்யூஷனு?
இது வரைக்கும் யாருக்கும் தெரியாத ரகசியம் ஒன்று இருக்கு.
அப்ப எனக்கு சொல்லு மாப்பிள.
கிட்ட வாங்க. எப்படி
என்ன எப்படி
ஐடியா மாம்சே?
நீ எங்கேயே ஐடியா சொன்ன? சைடிஸ் இல்லைன்னு சொல்லிட்டு என் காதான் நக்கிட்டு இருந்த.
சாரி மாம்சே, திரும்ப வாங்க. எப்படி
ஐடியா ரொம்ப சிம்பிளா இருக்கே மாப்பிள.
மாம்சே? இந்த உலகத்துல பல சிக்கலான பிரச்சனைக்கு சொல்யூஷன் ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும் மாம்சே.
சரி ட்ரை பண்ணி பார்க்குறேன். இதில் இன்னும் ஒரு முக்கா கட்டிங் தேரும், நீ குடிச்சிட்டு படுத்துக்க. பாய் மாப்பிள. அப்பா ஆடா மறதிக்கு பிறந்த மண்டூகமே, குளிச்சிட்டோன்றதையே மறந்து இன்னைக்கு மட்டும் மூணு வாட்டி ட்ரெஸ்ஸை மாற்றிருக்கா.
ம், நீங்க குடிச்சது பத்தாதுன்னு என் தம்பியும் குடிக்க வச்சு அவனையும் பழக்கப்படுத்துறீங்களா?
பரவாயில்ல, தம்பி ஊர்லேருந்து வந்திருக்கான்றது இப்போ ஞாபகம் வந்துருச்சு போல.